கமிட்டி காப்பி வாங்கி தராததால் ஏசுமணி அண்ணன், தம்பிக்கு நீ காப்பி தந்தீங்கன்னா நாளைக்கு தருவேன், நான் ஜிபே பண்ணியிருக்கேன் உனக்கு. சாலி மாமா, நீயும் கொண்டு வா. அணியினர் வந்து விட்டனர். எந்த அணியினர்? IDAYNKULAM சிதம்பராபுரம். சிதம்பராபுரத்து அணியினர் வந்து விட்டார்கள். IDAYNKULAM அணியினர் சீக்கிரம் வாங்க. வந்தாச்சா? இந்த ரெஃப்ரி மறைச்சிட்டு இருக்காருப்பா. குட்டி நாக்கெல்லாம் துடிச்சு போச்சு. தண்ணி கொண்டு வாங்க.
சிவகிரி, சிவந்திபுரம் PRC Kalungadi. Sivandipuram PRC Kalungadi. Sivandipuram PRC Kalungadi. அந்த ஆட்டம் முடிந்தவுடன் பழவூர் VSC Chidambarapuram AK brothers தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுங்கள்.
15 வயசுக்கு கீழே உள்ள நம்ம மஞ்சள் பையெல்லாம் வீட்டில் போய் தூங்குங்க. காலையில சூடு பிடிக்கும். போங்க, வீட்டில் போய் தூங்குங்க. அப்புறம் ஸ்கூலுக்கு போக முடியாது, சூடு பிடிக்கல கிடக்காங்க. லீவா? இப்போ பார்த்துக்கிடுங்க. நைட்டு 12 ஆயிட்டு வீட்டுக்கு போங்க. IDAYNKULAM அணிக்காக ஜெர்சி நம்பர் 11 தனது நுணுக்கமான விளையாட்டை விளையாடி கொண்டிருக்கிறார்கள். Third raid. Line umpire அல்லாலி. ரெண்டு பக்கமும் நல்லா பார்த்துக்குங்க. சரியா? தூங்கிட்டு நிற்க கூடாது நட்டமா நின்று. சப்பாத்தி வேணா சாப்பிட்டே பார்த்துக்குங்க. Third raid, third raid. 2 point.
தனது அணிக்காக ஜெர்சி நம்பர் 15 ஸ்கெட்சி ஜோசப் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். தனது அணிக்காக 11. சிதம்பரபுரத்துக்கு பாயிண்ட் தம்பி. நல்ல பிடி, நல்ல பிடி.
IDAYNKULAM 4 புள்ளிகளும், சிதம்பரம் 3 புள்ளி, 1 புள்ளிகள் வித்தியாசம்.
இந்த போட்டியை சிறப்பாக இந்த போட்டியை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் வி. காயல் புஷ்பராஜ் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த போட்டியை சீரும் சிறப்புமாக சிறப்பித்துக் கொண்டிருக்கும் காயல் அவர்களுக்கு நன்றியையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்க யாருமே சொல்லாததால நானே சொல்லிக்கிறேன். தண்ணி தாங்க தம்பி, டீ தாங்க. அது என்ன பால் காப்பி இல்லையோ? சுக்கு காப்பியா? என்னதுல? தனது அணிக்காக ஜெர்சி நம்பர் 5. சிறப்பான ஆட்டம். இது எந்த ஊரு? IDAYNKULAM தானே இது? IDAYNKULAM அணிக்காக jersey number raider out. Third raid. சிறப்பான கேச்சர் அவுட்.
IDAYNKULAM 5, KALAKAD Chidambarapuram 7. 5-7.
ஜெயகிருஷ்ணனே, இந்த மைக் சவுண்ட் இல்லை, கொஞ்சம் கூட்டுங்க. கூட்ட முடியல, சவுண்ட் ஏற முடியல.
மறைக்காதங்கள கண்ட்ரி ஃப்ரூட்ஸ் தனது அணிக்காக கலர்மேன் பிடிபட்டார். மக்கா 3 பாயிண்ட் ஏதோ
சிதம்பராபுரம் பல்வேறு வெற்றி புள்ளிகள். IDAYANKULAM 5 5.
இப்ப பாயிண்ட் சொல்லுங்க. கடைசி 4 நிமிட ஆட்டம், பாயிண்ட் சொல்லுங்க.
கடைசி 4 நிமிட ஆட்டம். IDAYANKULAM 5, Chidambarapuram 11.
Chidambarapuram சிறப்பான ஆட்டத்தை
என்ன சிவந்திபுரம் டிஆர்சி கலுங்கடி உள்ள வாங்க. இறுதி அழைப்பு,
கேச்சர் அவுட்.
லேட் ஆக்காதீங்க. விஎஸ்சி சிதம்பராபுரம் ஏகே பிரதர்ஸ் தயார் நிலையில்.
தாய்மார்கள் பொறுமையா இருங்க, தாய்மார்கள் பொறுமையா இருங்க. நம்ம மஞ்சு விலை விடாமுயற்சி அணியினருக்கு போட்டி இருக்கு.
VSC Chidambarapuram AK brothers,
சிறப்பா இருக்கு, சிறப்பான தரமான சம்பவம் இருக்கு.
Pothedi MK brothers.
Catcher out.
Kalakkad Chidambarapuram 11, IDAYANKULAM 7, 7-11.
விடாமுயற்சிக்கு இன்னும் 14வது மேட்ச், இன்னும் 4 மேட்ச் இருக்கு. கடைசி 3 நிமிட ஆட்டங்கள்.
கடைசி 3 நிமிட ஆட்டம்.
தனது அணிக்காக துள்ளி குதித்துக் கொண்டிருக்கும் ஜெர்சி நம்பர் 11 சிறப்பான ஆட்டத்தை புள்ளி எடுக்கும் முயற்சியில் அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருக்கிறார். எடுக்காமல் சென்று விட்டார். இப்பொழுது சிலம்பை தெஞ்சல் ஸ்ரீராம் ஜெர்சி நம்பர் 26 66. மைக்கை கீழே வச்சிருக்காங்க, மைக்லேயே பேசுங்க. உதடியா ஆடுது. கடைசி 2 நிமிடங்கள். தயவு செய்து ஒரிசா மாமா தூங்காதங்க, மைதானத்துல தூங்காதங்க. டீ வேணும்னா குடிங்க. ஒரிசா மாமா தயவு செய்து தூங்காதங்க, சும்மா உள்ள இருந்து தூங்கிட்டு கூடாதுன்னா.
விறுவிறுப்பாக விளையாட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
எத்தனை? களக்காடு சிதம்பரபுரம் 12 புள்ளிகளும் IDAYNKULAM 7 புள்ளி. 7-12.
Third raid. வாய் வழியா போன கொசு மூக்கு வழியா வருது, தூக்கம் இருக்கு கிரௌண்ட்ல இருந்துகிட்டு.
IDAYNKULAM 8 புள்ளி, களக்காடு சிதம்பரபுரம் 12, 12-8.
சிவந்திபுரம் பிஆர்சி கலுங்கடி.
கடைசி ஒரு நிமிடம்.
விறுவிறுப்பான ஆட்டம். சிவந்திபுரம் பிஆர்சி கலுங்கடி உள்ளவங்க.
வெற்றி பெறுவாரா? Jersey number 7.
VSC Chidambarapuram AK brothers உள்ளவங்க. விஎஸ்சி சிதம்பரபுரம் ஏகே பிரதர்ஸ் உள்ளவங்க.
சிறப்பானபடி ரைடர் அவுட்.
சிறப்பான கேட்ச்.
இந்த போட்டியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் அண்ணன் சிம்சன் துரை அவர்களுக்கு வாழ்த்துதலையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சிதம்பரபுரம் 12, IDAYNKULAM 11. 13-11.